இந்த வருஷத்தின் முதல் வீடியோ எங்கட நாட்டு ஸ்பெஷல் சும்மா சூப்பர்வான குழல் புட்டோட வந்திருக்கிறோம். குழல் puttu பர்ஃபெக்டாக வர நல்ல டிப்ஸுகள் எல்லாம் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட்டாக வீடியோவை பாருங்க. இந்த வருஷம் நாங்கள் 100K subscriber கட்டாயம் அடிச்சே ஆகணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் கட்டாயம் தேவை. ஸோ முதலாவது நான் 1.5 கப் அவிச்ச கோதுமைமா. இந்த கோதுமைமா எப்படி அவிக்கிறன்ற வீடியோ எங்களோட சேனலில் இருக்குது, ரெஃபர் பண்ணி கொள்ளலாம். இதை நான் அரிக்கையில், ஏன்னா உடனே அவிச்சு அரிச்சு வச்சது தான், அதால் அரிக்கையில் 3/4 கப்புக்கு வறுத்த அரிசிமா, அதை கடையில் வேண்டபடியாக அரிச்சு சேர்க்கிறேன். நீங்கள் எந்தமா எடுக்கிறனாலும் அரிச்சு எடுத்தீங்கன்னா நாங்கள் செய்கிற ப்ராடக்ட் வந்து நல்ல நைஸான ப்ராடக்டாக இருக்கும். அதுக்கு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கலந்து விடணும். இந்த மாவு மாதிரி அவிச்செடுக்கிறது puttu இல்லை, நல்லா கொதி தண்ணியில் பிரட்டி கொத்தி எடுத்தால் தான் அது puttu டேஸ்ட்டாக வரும். நல்லா பொங்க பொங்க கொதி தண்ணி, ஆறின தண்ணியில் நல்லா கொதி தண்ணியாக ஊற்ற வேணும். ஊற்றி சட்டியில் உள்ள அத்தனை மாவுலேயும் கொதி தண்ணி பிரண்டு இருக்கணும். ஆனால் களியாகக்கூடாது. அதுதான் இதுண்ட பக்குவம். அரை கப் அரை கப்பாக முதல்ல சேர்த்து பக்குவத்தை பாருங்கோ. எனக்கு இந்த சூடு நல்லா பழகினது, அதால் நான் கொஞ்சத்துக்கு கரண்டியால் பிரட்டிட்டு மிச்சமெல்லாம் கையால் தான் குழச்செடுப்பேன். உங்களுக்கு பழக்கம் இல்லை, சூடு பயம்னு சொன்னால் கொத்துற பேணின்ற பின்பக்கத்தால் நல்லா தேய்ச்செடுங்கோ. அது மாவு வந்து நீங்கள் பிடிச்சா பிடிபடணும், உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். அந்த பக்குவத்தில் இருக்கணும். என் பிள்ளைகள் ஆரம்பத்தில் இருந்து பிறந்ததில் இருந்து நாங்கள் அந்த puttu அவிச்சு கொண்டு வரைக்கும் அந்த மாவு சாப்பிட்டு பழகிட்டாங்க. அதால் அவங்களுக்கு வயிற்றுல எதுவுமே செய்யலை. இதை பார்த்துட்டு நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்காதேங்கோ. சில பிள்ளைகளுக்கு ஒத்து வரும், சில பிள்ளைகளுக்கு குடலில் ஒட்டிட்டுனா வகுத்தால போகும். எந்த பிள்ளைகளுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்றபடியாக அவ அதை ஜாலியாக செய்து கொண்டிருப்போம். மூத்தவர் அதை கிளே மாதிரி உருட்டி விளையாடுவார், மற்றவ சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுவா. ஸோ பிரட்டினா பிறகு கொத்தி எடுக்க வேணும். ஆக தூளாக மணலாக கொத்தக்கூடாது. சின்ன பெரிய பீஸ் இருக்கணும், சின்ன பீஸ் இருக்கணும், கொஞ்சம் மணலாக இருக்க வேணும். அப்படி எல்லாம் கலந்து இருந்தால் தான் puttu டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி மணல் பக்குவத்தில் இருக்கணும். அதாவது உருண்டை உருண்டை மணல். இந்த புட்டுக்குடம் வந்து நான் 4 வருஷத்துக்கு மேலே பாவிக்கிறேன். அதால் அதில் சின்ன வெடிப்பொண்டு இருக்குது. அதை அடைக்கிறதுக்கு கூட இந்த மாவை நாங்கள் ரெடி பண்ணலாம். அடைச்சிட்டு குழல் வேறு, எனக்கு அந்த குழல்ன்ற பிடி உடைஞ்சிட்டுது, அது பிளாஸ்டிக்கில் இருந்தது உடைஞ்சிட்டுது. ஸோ கனகாலம் பாவிக்கிறபடியே இந்த பிரச்சனைகள். சில்ல போடுறோம். தேங்காய் பூ, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூவை பரவலாக போட வேணும். சுற்றி போட்டுட்டு puttu மாவை போட வேணும். அது எப்படின்னா லேசாக போட வேணும். இறுக்கி தட்டி அப்படியெல்லாம் போடக்கூடாது. அவியவும் மாட்டுது, அப்படியே களி மாதிரி இருந்துடும். லேசாக போடணும். நான் 3 puttu வார மாதிரி, 3 படி வார மாதிரி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு மேலே தேங்காய் பூ வச்சுட்டு puttu பானையில் ஆவி வர வேணும். நல்லா பறக்க பறக்க ஆவி வந்தால் பிறகு வைக்க வேணும். மேலே ஆவி வர வேணும். வெந்து இப்படி மேலே ஆவி வரணும். வந்தோன்னு எடுக்கவும் கூடாது. நான் இந்த மூடியை போட்டுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு 10-15 செகண்ட் அவிய விடுவேன். அந்த மூடியாலேயும் ஆவி வந்தால் பிறகு பின்னால் தள்ளி எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பர்வான ஸ்ரீலங்கன் யாழ்ப்பாணத்து குழல் puttu ரெடி ஆயிரும். இதை வந்து சம்பல், கருவாட்டு பொரியல், அல்லாட்டி நல்ல காரசாரமான குழம்போட சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.